மாணவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற கர்த்தருடைய வார்த்தை, அபிஷேகத்தை பயன்படுத்து. ஹல்லேலூயா. அபிஷேகம் எதற்கு பயன்படுத்த வேண்டும்? கர்த்தர் என்ன இந்த வார்த்தையில சொல்ல விரும்புகிறார்? கவனமாய் கேட்போம். ஏசாயா 61ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவனுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கும் காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டு அழுத்துதலையும் கூறவும். ஹல்லேலூயா. எதுக்கு இந்த வார்த்தை சொல்றாரு? முதல்ல ஆவியானவர் நமக்குள் இருக்கும் பொழுது ஆண்டவர் அநேக காரியங்களை நமக்கு உணர்த்துவார். அபிஷேகம் நமக்குள்ள இருக்கும் பொழுது அதை பயன்படுத்துவார். ஆவியானவர் நமக்குள் இருந்தா தான், அபிஷேகம் நமக்குள் இருந்தா தான் அநேக ரகசியங்களை கர்த்தர் நமக்கு பயன்படுத்த உதவி செய்வார். அல்லேலூயா. அபிஷேகம் நமக்குள்ள வரும்பொழுது முதல்ல சிறுமைப்பட்டவனுக்கு நமக்கு சுவிசேஷத்தை அறிவிப்போம். அடுத்தது இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை சொல்லவும், கட்டுண்டவர்களை கட்டவிழ்க்கவும் கர்த்தருடைய அபிஷேகம் இதெல்லாம் செய்யும். இந்த அபிஷேகம் நமக்குள்ள இருக்கும்போது நம்மளால சும்மா இருக்க முடியாது. ஆவியானவர் அநேக காரியங்களை நமக்குள்ள உணர்த்தி கொண்டு இருப்பார். அல்லேலூயா. பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை அபிஷேகம் பண்ணினார். அவருடைய அபிஷேகம் என்ன செய்கிறது என்று வாசிப்போம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38, 37 பாருங்க. நசரேயனாகிய தேவன் பரிசுத்த ஆவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையிலே அகப்பட்டவர் யாரும் குணமாக்குறவராயும் சுற்றி தந்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அவர் கிராமம் முழுவதும் அவர் நன்மை செய்தார், பிசாசுகளை துரத்தினார், யாவரையும் இயேசு குணமாக்கினார். இதெல்லாம் எங்கு நடந்ததுன்னா கலிலேயா நாடு முழுவதும் தேசம் எங்கும் இது நடந்தது என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த அபிஷேகம் நமக்குள் இருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவராலே பெற்ற அபிஷேகம் உனக்கு போதிக்கும், அவராலே பெற்ற அபிஷேகம் உன்னை நிலை நிறுத்தும், உன்னை அநேக இடங்களில் கொண்டு போகும். ஹல்லேலூயா. இந்த அபிஷேகம் உங்களுக்குள் இருக்கும்போது ஆவியானவர் சகல ரகசியங்களை வெளிப்படுத்தும். இந்த அபிஷேகத்தை பயன்படுத்துங்க.
நீங்கள் புறப்பட்டு போய் அநேக ஜாதிகளை சீஷராக்குவீர்கள். அல்லேலூயா. இந்த அபிஷேகத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அந்த அபிஷேகம் நிலைச்சிருங்க. அவரே உங்களுக்குள் நிலைத்திருப்பார். ரகசியங்களை வருகையிலே கர்த்தர் வெளிப்படுத்துவார். கர்த்தர் உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக.